ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகக்கூடிய ஒரு Salna குழம்பு தான் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி சின்னதாக ஒரு குக்கரை நான் வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு விசில் விட்டோம்னா போதுங்க, நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். குக்கர் ஹீட் ஆனதும் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் இந்த குழம்புக்கு கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. தாளிப்புக்காக நம்ம பிரியாணிக்கு செய்கிறதுக்கு என்னென்ன தாளிப்பு பொருள் போடுவோமோ, பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை, இதெல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். ஆயிலில் இது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா. நான் காரம் எங்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கணும் அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கம்மியாக வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை மூடி எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், சோம்பு அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறவங்க நம்ம வெங்காயம் தக்காளி வணங்கும் போதே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே 7-8 முந்திரி பருப்பும் கசகசா ஒரு டீஸ்பூனும் ஊற வச்சுக்கிட்டேன். அதையும் இப்போது இந்த தேங்காய் கூடயே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது நமக்கு வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொருட்கள் நம்ம போட்டுடலாம். எல்லாத்தையும் நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன், கறி மசாலா 1 டீஸ்பூன். சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே ஒரு அரை நிமிஷம் நல்லா பரட்டி விடுங்க. இந்த மசாலாலாம் இப்படி எண்ணெயிலே பரட்டி விடும் பொழுது நமக்கு ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும் குழம்பு வெந்ததுக்கப்புறம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், முந்திரி இந்த விழுது எல்லாத்தையும் நம்ம இப்போது ஆட் பண்ணிடலாம். நம்ம முந்திரிலாம் ஆட் பண்ணிக்கிறதுனால இந்த குழம்பு நல்லா திக்காக வரும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ நமக்கு எப்போ எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள், தேங்காய் விழுது எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போது உப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணோம்.
புதினா இலை இருந்ததுன்னா அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எதுக்கு புதினா போடலை, இருந்ததுன்னா ஆட் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். கல்லுப்பு குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது ஒரு கொதி வந்த பிறகு நாம் குக்கர் மூடி வெயிட் போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததுனா தான் நமக்கு குழம்போட திக்னஸ் கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும் தண்ணி ஊற்றி. இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரே ஒரு விசில் போதுங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. ஒரு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுடைய Salna kulambu ready ஆகிடும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் விசில் வந்துருச்சு பாருங்கள். விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து வெயிட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. நம்ம சப்பாத்திலாம் செஞ்சோம்னா அதை நல்லா பிச்சு போட்டு அதுக்கு மேலே இந்த குழம்பு ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலே பரோட்டா செய்கிற மாதிரி இருந்தால் இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மல்லி இலை லைட்டாக தூவிடலாம். அவ்வளோதான். Thank you friends.